ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
Dhanusu Rasi Palan March 3, 2025. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு உணர்வுபூர்வமான மற்றும் நிதி சம்பந்தமான முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். கற்பனை கலந்த உணர்வுகள் உங்களை சில நேரங்களில் குழப்பத்திற்குள்ளாக்கலாம். ஆனால் நாளின் இறுதியில் தெளிவாக முடிவெடுப்பீர்கள். குண இயல்புகளில் சிறிய மாற்றங்கள் தோன்றலாம். ஆனால் அவை நீண்ட கால நன்மைகளை அளிக்கும். கணவன் மனைவி இடையேயான உறவு மேலும் வலுவாகும். பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். 1. கற்பனை கலந்த உணர்வுகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உணர்ச்சிகள் மிகுந்த நாளாக இருக்கும். சில நேரங்களில் நம்பிக்கையற்ற மனநிலை தோன்றலாம். அதிக யோசனை மற்றும் தன்னம்பிக்கையின்மை அகன்று தெளிவாக முடிவெடுப்பீர்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு தேவையான வழிகாட்டுதலை பெறுவீர்கள். 2. குண இயல்புகளில் மாற்றங்கள் காணப்படும். தொழில், குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட முடிவுகளில் மாற்றங்கள் தோன்றும். உங்களைப் பற்றி மற்றவர்களின் கருத்துக்கள் மாறும். தன்னம்பிக்கையான புறநோக்கு உருவாகும். புதிய சூழ்நிலைகளை ஏற்கும் திறன் மேம்படும். 3. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். முந்தைய கருத்து வேறுபாடுகள் குறையும். இருவருக்குமான புரிதல் மேம்படும். உறவில் உணர்வுபூர்வமான மாற்றங்கள் ஏற்படும். இன்று கணவன் மனைவிகள் இனிய தருணங்களை அனுபவிக்கலாம். 4. பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். முன்னர் முதலீடு செய்த சொத்துக்களில் லாபமான சூழ்நிலைகள் ஏற்படும். வழக்கு தொடர்பான நிலங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குடும்பப் பாங்கான சொத்து விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். புதிய முதலீடுகளை பரிசீலிக்கலாம். 5. வழக்கு தொடர்பான விஷயங்களில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். முந்தைய வழக்கு தொடர்பான குழப்பங்கள் குறையும். சிறந்த வழக்கறிஞர்கள் மூலம் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். உங்கள் தரப்பில் சாதகமான தீர்வுகள் கிடைக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட சட்ட தொடர்பான பிரச்சனைகளில் தெளிவு வரும். 6. பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக அவர்களுடன் நேரம் செலவிடுவீர்கள். குழந்தைகளின் கல்வி, வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். தங்கள் விருப்பங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். அவர்களின் வளர்ச்சியில் ஒத்துழைக்க சிறந்த முயற்சி மேற்கொள்வீர்கள். 7. மறதி நிறைந்த நாள். சில முக்கிய விஷயங்களை தவறவிடலாம்.
பணம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கவும். தவறுகளை சரி செய்யும் திறனை உருவாக்குவீர்கள். முக்கிய செயல்களை நினைவில் வைத்துக் கொள்வதற்காக நினைவு பதிவு செய்யலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கும். பூராடம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உத்திராடம் வழக்கு தொடர்பான மாற்றங்கள் ஏற்படும். இன்று செய்ய வேண்டியவை. உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். சொத்து மற்றும் வழக்கு தொடர்பாக ஆலோசனை பெறுங்கள். குடும்ப உறவுகளை வலுப்படுத்துங்கள். பிள்ளைகளின் எண்ணங்களை கவனமாக கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அதிகமாக யோசித்து குழப்பத்திற்குள்ளாக வேண்டாம். முக்கிய விஷயங்களை மறக்காமல் பதிவு செய்யுங்கள். அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். தயாராக இல்லாமல் எந்த புதிய முயற்சிகளிலும் ஈடுபட வேண்டாம்.